Hello everyone, welcome back to Anis Mobile. இன்றைக்கி நம்மள்ட்ட நிறைய கலெக்ஷன் வந்துருக்குங்க. குறிப்பாக வந்து சாம்சங்கில் S20, S20 Ultra, S21 Ultra இந்த மாடல்ஸ் எல்லாமே ரொம்ப பிராண்ட் நியூ கண்டிஷனில் வந்திருக்கு. வாங்க என்னென்ன மாடல்ஸ் வந்திருக்கு, என்னென்ன ப்ரைஸில் வந்திருக்குன்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த மாடல் பார்த்தீங்கன்னா Oppo F23 5G மாடலுங்க. 8 GB RAM, 256 GB storage உள்ளது. மொபைல் கண்டிஷன் பாருங்கள், பிராண்ட் நியூவாக இருக்கும். பாக்ஸ் அக்சரிஸ் எல்லாமே பாருங்கள், பக்காவாக இருக்கும். அக்சரிஸ் எதுவுமே யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. பவுச்சு, சிம் எஜெக்டட் எல்லாமே வந்துடும், பக்காவாக இருக்கும். பிராண்ட் வேரண்டி இதுக்கு 1 இயர் இருக்குங்க. இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 16,000 ரூபா வரும். Oppo F23 5G, 8 GB RAM, 256 GB storage உள்ளது. Vivo Y56 5G model. இது 4 GB RAM, 128 GB storage உள்ளதுங்க. பாக்ஸ் அக்சரிஸ் எல்லாமே வந்துடும். இதுக்கும் பிராண்ட் வாரண்டி 1 இயர் வந்துடும். இது கொடுக்குற ப்ரைஸ் வந்து 12,000. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா Oppo A78 4G model, 8 GB RAM, 128 GB storage உள்ளது. இது 1 இயர் பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து 11,000 ரூபா. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா Oppo A58 4G model. இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து 6 GB RAM, 128 GB storage உள்ளது. எதுலேயுமே ஒரு சின்ன ஸ்க்ராட்சோ டென்ட்டோ நீங்கள் புதுசு வாங்கினீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். வெறும் சீல் மட்டும் தான் கட் பண்ணியிருப்பாங்க. இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து 8,500 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா Oppo A57 4 GB 64 GB storage உள்ளது. இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து 7,500. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா F23, Oppo Y56, Vivo இந்த மாடல்ஸ் எல்லாமே நிறைய மாடல்ஸ் இருக்குது. வைக்க இடம் இல்லாதனால நம்ம காமிக்கல. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா S20 சாம்சங்கில். இது எல்லாமே பழைய மாடலுங்க, பழைய மாடல்ஸ், ஆனால் பிராண்ட் நியூ கண்டிஷனில் வந்திருக்கு நம்மள்ட்ட. S20 Ultra, இதெல்லாம் 100x zoom, ரொம்ப பாப்புலர் மாடல். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா S21 Ultra. மூணு மாடல் வந்திருக்கு. மொபைல் கண்டிஷன் பாருங்கள், இது எல்லாமே ஒரு சின்ன ஸ்க்ராட்சோ டென்ட்டோ எதுலேயுமே இருக்காது, பக்காவாக இருக்கும். S20 வந்து ஒரு மூணு கலர் இருக்குது நம்மள்ட்ட. நிறைய நிறைய நம்ம நிறைய ஃபோன்ஸ் இருக்குது. S20 12 GB RAM, 128 GB storage உள்ளதுங்க. மொபைல் கண்டிஷன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். டச்சு சென்சிட்டிவ்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும்.
Scratch dent இருந்துச்சுன்னா நம்மளே சேல் பண்ண மாட்டோம், பக்காவாக இருக்கும், நீங்கள் நம்பி வாங்கலாம். இந்த மாடல் வந்து 12 GB RAM, 128 GB storage உள்ளது, சிங்கிள் சிம்மு. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து 17,000 ரூபா. இந்த model S20 ultra model, 100x zoom, சூப்பராக இருக்கும். மொபைல் கண்டிஷன் பாருங்கள். இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 23,000 ரூபாய்க்கு 12 GB RAM, 128 GB storage உள்ளது கொடுக்குறோம். நெக்ஸ்ட் மாடல் வந்து S21 ultra. இதுவும் 12 GB RAM, 128 GB storage உள்ளது. இப்போ காமிக்கிற மூணு மாடலுக்குமே மொபைல் மட்டும்தான், பாக்ஸ் கிட்டு எதுவுமே வராது. இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து 33,000 ரூபா. இது நம்ம செக்கிங் வாரண்டி 10 நாள் கொடுக்குறோம். 10 நாளில் என்ன கம்ப்ளைண்ட் இருந்தாலும் நம்ம ரிட்டன் எடுத்துக்கலாம், அப்படியே பீஸ் டு பீஸ் மாற்றி கொடுத்துடலாம். இதுக்கு பிராண்ட் வாரண்டிலாம் கிடையாது, செக்கிங் வாரண்டி நம்ம கொடுக்குறது 10 நாள். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா போக்கோ X6 Pro model. இது 12 GB RAM, 512 GB storage உள்ளது. மொபைல் கண்டிஷன் பாருங்கள், பிராண்ட் நியூவாக இருக்கும். இந்த ரேப்பர்லாம் கூட அப்படியே பிரிக்காமல் இருக்குது பாருங்கள். இது மொபைல் மட்டும்தான், 5G model. இது இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 28,000 ரூபா இருக்கும். இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து 19,700 ரூபாய்க்கு 12 GB RAM, 512 GB storage உள்ளது கொடுக்குறோம். இதில் மூணு கலர் இருக்குது, கிரே, பிளாக்கு, எல்லோ. இதுலேயே 8 GB RAM, 256 GB storage உள்ளது. இது 17,700 ரூபாய்க்கு மொபைல் மட்டும் 5G mobile நம்ம கொடுக்குறோம். பக்காவாக இருக்கும், சூப்பர் மொபைல், போக்கோவில் X6 Pro. நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.